ஓம் சக்தி தாயே துணை. உனக்கு நல்வாழ்க்கை கொடுக்க உன் தாய் உன்னை தேடி வந்துள்ளேன். வெகு நாட்களாக உன்னை பிரிந்த உன் துணையை உன் கண்களால் காண வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டதை நான் தெரிந்து கொண்டேன். இன்று உன் ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி வந்துள்ளேன். அடுத்த நொடி உன்னை பிரிந்திருக்கும் உன் துணை, வெகு நாட்களாக உன்னை பார்க்காத உன் துணை உனக்கு அழைப்பு மணி ஒலிக்கச் செய்வார். அடுத்த நொடி உன் துணையின் குரலை நீ செவிகளால் கேட்பாய். இந்த இன்பமான தருணத்தை கொடுக்க நான் வந்துள்ளேன். உன் அம்மாவை நம்பிக்கையோடு வார்த்தைகளை கேட்டு இந்த நல்ல நாளை பயன்படுத்திக் கொள். உன் அருமை தெரிந்து உன் பெருமை தெரிந்து உன்னை தேடி வரச் செய்வேன். உன் துணையை நீ மகிழ்ச்சியோடு உன் துணையோடு வாழ வேண்டும் என்று உன் தாய் நான் ஆசைப்படுகிறேன். எப்பொழுதும் உன் தாய்க்கு உன் சந்தோஷம் மிக முக்கியம் என்று தான் நான் உன்னிடம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். என் வாக்கு இப்பொழுது உன் கண்களால் கண்டால் தவற விட்டு விடாதே. உனக்காகவே நல்வாழ்வு கொடுக்கும் உன் தாயின் வாக்கை நீ அவமதித்து விடாதே. உன் வாழ்க்கையை சீரமைத்து நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் என் வாக்கை ஒவ்வொரு நாளும் உன்னிடம் கொடுத்து வருகிறேன். ஆனால் நீயோ என்னை பார்க்காமல், பார்த்தும் பார்க்காமல் தாண்டி போனால் உன் தாய் நான் என்ன செய்வேன்? எப்பொழுதும் என் வார்த்தையை கண்டால் உடனே கேட்டுவிடு. அதில் இருக்கும் நன்மையை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீ செல்ல வேண்டும். உன்னை பிரிந்து இருக்கும் உன் துணை உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை முழுவதுமாக சந்தோஷத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நொடி உன் துணையிடம் இருந்து உனக்கு அழைப்பு மணி ஒலிக்கும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.